ஆஸ்திரியாவை வெற்றி கொண்டு தாய்நாடு திரும்பிய நெப்போலியனை அவனது தாயார் லெட்டீஷியா அன்போடு கட்டித் தழுவி வரவேற்றாள். பின்னர் தன்னுடைய வீட்டிலிருந்து பாரிஸ் கிளம்பிய நெப்போலியன் தன் தாயிடம், அம்மா, உனது உடம்பை நன்றாக வைத்துக்கொள். நீ இறந்து போனால் என்னை அடக்கி கட்டுப்படுத்த வேறு யாராலும் முடியாது என்று சொன்னான். தாயினுடைய அன்பு எத்தகைய மதிப்புடையது என்று நெப்போலியனுக்கு தெரிந்திருந்தது. ஒரு மாவீரனை கூட கட்டுப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய அன்பு உள்ளம் கொண்டதுதான் தாய் உள்ளம் என்பதை நெப்போலியன் தன் சொற்களால் வெளிப்படுத்தினான். உலகில் தாயினுடைய அன்பு மட்டும்தான் மிகவும் வலிமை உள்ள அன்பு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.